வணக்கம் நண்பர்களே. கடந்த ஞாயிறன்று நடைபெற்ற நீயா நானா நிகழ்ச்சியிலே தெருநாய்களால் பாதிக்கப்படக்கூடிய எளிய மக்கள், இன்னொரு பக்கம் தெருநாய்களை வந்துட்டு கட்டுப்படுத்தக்கூடாது, அதுங்களையும் காப்பாற்றி அதுங்களுக்கும் வந்துட்டு வாழ்வதற்கான உரிமை இருக்குது அப்படின்னு பேசக்கூடிய எலைட் வர்க்கம். இதில் முதல்ல ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணிட்டாங்க. தெருநாய்களால் பாதிக்கப்படுறவங்க எல்லோரும் வந்துட்டு உடனே வந்துட்டு நாய்களுக்கு விரோதிகள் கிடையாது, அவங்களும் வந்து நாய்களை வந்து மதிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் என்னென்னு பார்த்தோன்னா, அதுகளால் வந்துட்டு எளிய மக்கள், ஒரு குழந்தைகளாக இருக்கட்டும், அல்லது பள்ளி மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், முதியோர்களாகட்டும், சேலை கட்டி செல்லக்கூடிய பெண்கள், அதாவது அவங்களால படபடன்னு ஓடிட முடியாது நாய் துரத்துதுன்னா, அந்த மாதிரியான மக்களை வந்துட்டு நாய்கள் சுற்றி போடும்போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு இருக்குல்லையா, அதை பற்றி தான் பேசுகிறாங்க. இப்போ அந்த நாய் நல விரும்பிகள் அவங்க வந்து உண்மையிலே நிறைய அம்பலப்பட்டு போனார்கள். என்னென்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு வந்து இந்த எளிய மக்களை வந்து நாய்கள் கடிப்பது குறித்தோ, அதனால் அவங்க பாதிக்கப்படுறது, உயிரிழப்பது குறித்தெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பெரிதான ஒரு அதிர்வு எதுவுமே இல்லை அவங்ககிட்ட. அதே போல் அவங்க வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வாழ்க்கையில் வாழ்றக்கூடியவங்க. வீட்டை விட்டு இறங்குனாங்கன்னா காரில் ஏறிடுவாங்க, கார்லேருந்து அப்படியே போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸ்லேருந்து அப்படியே கார்லேயே கிளம்பி வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. ஆன்லைன்லேயே வந்து பொருட்களை வாங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது தெருவில் வந்து அவங்க நடமாடுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு தெருநாயோட பாதிப்பே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட கார்களுக்கு அடியில் தெருநாய்கள் படுத்திருப்பதால் வந்து இந்த எலிகள் தொல்லை இல்லை, அதனால் கார்கள் தப்பிக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த அம்முங்கிற நடிகை சொல்கிறாங்க. அவங்களோட பார்வை அவ்வளோதான் இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா அந்த என்ஜிஓக்கள் அதை பற்றி ஓப்பன் பண்ணிட்டாங்க. என்னென்னு பார்த்தோன்னா, இப்போ அரசாங்கம் வந்து தெருநாய்களை கட்டுப்படுத்தணும்னு முடிவெடுத்தால் இவங்க வந்துட்டு அதை வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னன்னு பார்த்தோன்னா, தெருநாய்களுக்கு வேக்சினேஷன் போடுறது, அதுங்களை வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறது, அதை பராமரிக்கிறங்கிற பேரில் லைசன்ஸு, இந்த மாதிரிலாம் பேரில் வந்து அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாயின் பேர்லாம் 6000 8000 வந்துட்டு அவங்களால வந்து அமௌண்ட்டு சுருட்ட முடியும், அரசாங்கத்திலேருந்து வாங்க முடியும். அதில் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் அவங்களுக்கு வந்து லாபம் இருக்குது. அதனால் என்ஜிஓக்கள் வந்துட்டு நாய்கள் மீது நாங்கள் அக்கறை காட்டுறோங்கிற பேரில் வந்து அரசாங்கத்தை உள்ளே நுழைய விடாமல் அதில் பெரிய அமௌண்ட்டை வந்து சுருட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பாக அதை பார்க்குறாங்கிறதும் நேற்று அது ஓப்பன் ஆச்சு. இவங்களுக்கு அந்த தெருநாய் மீது இருக்கிற அக்கறை வந்துட்டு அதே மனிதர்கள், எளிய மனிதர்கள், பூர்வ குடிகளாக இருப்பவர்கள், அவர்களை வந்து நகரை அழகுபடுத்துகிறோம் என்ற பெயரில் வந்துட்டு நகருக்கு வெளியில் வந்து அப்புறப்படுத்துகிறாங்களா, அவங்களுக்காக இவங்க பேசுனது கிடையாது. அதே போல் இவங்களோட ஜீவகாருண்யம் என்னென்னு பார்த்தோம்னா, கொசு அடிக்கிறத பற்றி அவங்க ஜீவகாருண்யம் இருக்காது, கரப்பாம்பூச்சி அடிக்கிறத பற்றி ஜீவகாருண்யம் இருக்காது, சிலந்தியை அடிப்பதை பற்றி ஜீவகாருண்யம் இருக்காது, கரையானை கொள்வதை பற்றி ஜீவகாருண்யம் இருக்காது. இதே ஆட்கள் வந்துட்டு கோவிலில் பிச்சை எடுக்க விடப்படுகிற யானைகளுக்கு பற்றி கூட வந்து அவங்க வந்து எதுவுமே பெருசாக அலட்டிக்க மாட்டாங்க. ஆக இது எல்லாமே வந்து அவங்க வந்துட்டு அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. அந்த விஷயத்தில் கோபிநாத்துக்கு பெரிய சல்யூட். நன்றி, வணக்கம்.